அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, தன் மகன் தன் பேச்சை கேட்காமல் எப்போதும் செல்போனை நோண்டிக் கொண்டு கொஞ்சம் கூட அடங்க மாட்டேங்கிறான், கொஞ்சம் கூட பேச்ச கேட்க மாட்டேங்கிறான், அவன் என்னதான் பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டு விதமா, இப்ப நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி வீடியோவை பார்த்த மாதிரி தான், நம்ம மனசை எப்படி கையாளுறோமோ அது ஒரு மனசு, அதை கையாள தெரியணும். இதுல ரெண்டு விதமா கையாளலாம், இல்லை மூணு விதமா கையாளலாங்க. ஒண்ணு வந்து சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி கர்ம யோகத்தை செஞ்சு பலன் எதிர்பார்க்க கூடாது. பண்ணுனா அவன் திருந்திருவான். இந்த பலனை கட் பண்ணா மட்டும்தான் சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி இருக்கணும். என்ன செய்ய வேண்டுமோ அதை தெளிவா புகுந்து விளையாடுறோம், அவன்கிட்ட விளையாடுறோம். அப்படி கர்மயோகமா பண்ண முடிஞ்சா கர்மயோகம் பண்ணு. இல்ல நம்ம காந்தியடிகள் மாதிரி அஹிம்சை, நான் உனக்கு செல்போன் தரமாட்டேன்பா, என்ன வேணா பண்ணிக்கோன்னா அவன் அடிப்பான், மிதிப்பான். இந்த காந்தியை மண்டையில அடிச்ச மாதிரி நொங்குன்னு அடிப்பான். ஆனா காந்தி அவனை வெறுக்க மாட்டார், சிரிச்சுட்டே இருப்பார். ஆனா அவன் வந்தே நீ எல்லைனே வெளியேறுன்னு சொல்லிட்டே இருப்பான். அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக அஹிம்சையில அவன் எவ்வளோ இம்சை பண்ணினாலும் நீ அஹிம்சையில ஸ்ட்ராங். அவனை எதுக்கெல்லாம் வேண்டாம், நீ தான் பாசக்கார அம்மாவாச்சே. ஸோ எதுக்காம அவன் மிதிக்கிறத பொறுத்துக்கொள். இல்லை ஏறி என்ன பண்ணுமோ நீ பண்ணிக்கோ. இல்லைங்க இந்த ரெண்டுமே எனக்கு ஒத்து வராது அப்படின்னா பெஸ்ட் பக்தி யோகம்னு ஒண்ணு இருக்கு. நிம்மதியை சரண்டர்ட்ட போய், இறைவா உன் குழந்தை உன்னிடமும் ஒப்படைத்து விட்டேன், நானே ஒரு குழந்தை, நீ என்னை காப்பாற்றுவாய், என் குழந்தையும் சேர்த்து நீயே அவனை காப்பாற்றி விடுவாய்ன்னு சொல்லிட்டு அவனை ஒப்படைச்சிட்டு, அவன் என்ன தப்பு பண்ணாலும் அப்ளிகேஷன் அங்க போட்டுட்டு அவனை நினைச்சிட்டு அவனை பாட்டு பாடி ரிலாக்ஸா உங்க வேலையை பார்த்துக்கிட்டீங்கன்னா கண்ணை வந்து உங்க பையனை என்ன பண்ணணுமோ பண்ணிடுவான். இதுதான் உண்மை. ஸோ நம்ம அங்க சரணடைஞ்சிட்டோம்னா அவன் சொல்றாரு கீதையிலேயே, நீ என்னை சரணடைந்து விடு, உன்னுடைய லோக சேமத்தையும் ஏக சேமத்தையும், நான் லோக சேமம்னா வீட்டு பிரச்சனைகள் வீட்டு வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உன்னுடைய கடமைகளை நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், நீ என்கிட்ட சரணடைஞ்சிட்டு போதும், மீதி எல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இல்லை என்னால் சரணடைய முடியாதுங்க, அப்ப நீ பார்த்துக்கோ. நீ எப்படி பார்க்கணும்? கர்ம யோகமா சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி எதிர்த்து விளையாடு, விருப்ப வெறுப்பு இல்லாம ஃப்ரெண்ட்லி மேட்ச் மாதிரி. இல்லை ஏன்னா விளையாடலாம் ரொம்ப யோசிக்க வேண்டியது கஷ்டமா இருக்கு, அப்ப காந்தியடிகள் மாதிரி வாயை மூட்டு உட்காரு, தாங்க எவ்வளவு அடிச்சாலும் மிதிச்சாலும். அதுவும் முடியல அப்ப விட்டுட்டு கம்முன்னு சரண்டர் ஆகி ஜாலியா இரு, கண்ணன் நினைச்சு பாட்டு பாடு. இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு பண்ணி நீங்க ரிலாக்ஸ் ஆகிக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய பதில்.